இவன் என்னடான்னா சால் வாரி போட்டுன்னு வந்துக்கிறான். இந்த சால் இப்படி போடக்கூடாது, இதெல்லாம் சுக்கு வைக்கணும். அப்படி இப்படி வைக்கணும். வர இரு. இங்க கட்டா அது எட்டாவது பார்த்து புட்டை வைக்குது. எப்படிதான் போடணும் சால்? நீ என்ன தொங்க விட்டு வர? அடி மாடி மேல மாடி வச்சு மரம் வச்சு வச்சு அடி எட்டி எட்டி பார்த்தா என் பொண்டாட்டி நீ தாண்டி. அடி காதருந்த மூலி உன்னை கட்டு வண்டி தாலி. அடி காதருந்த
காதறிந்த மூலி உனக்கட்டு வண்டி தாலி.
ஐயா இந்த மட்டும் படுக்கையில இறச்சி வைக்க ஆகுதடா. ஆமா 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 ஆமா. பொசகல பயலுக்கு பொண்டாட்டி கேக்குதடா. நெத்தியில ஆமோ நெத்தியில மட்டும் வச்சு
இப்படி போடுதே.
சரி சொல்லு, யார பார்க்கணும்?
ஏய், அனுதினமும் என் அன்பு தம்பி, ஆசை தம்பி, பண்பு தம்பி, பாசமிகுந்த தம்பி.
தம்பி பார்க்கணும். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய் யாரு?
யாரு யாரா? கார் போடக.
ஓ காரு வேன்ல கோடகல்ல, வேன்ல கோடகா, கார்ல தான் கோடகுங்கிறானா?
என்ன இது?
என்ன இது ஜாட்டி?
என்ன
அது சார பாம்பு. ஆமா, அது நீங்க தான் குட்டி.
அது?
ஐயோ தம்பி வரோம்.
அண்ணா,
அண்ணா உந்தன் பாதமே அடி பணிவே நானவே. அண்ணா உந்தன் பாதமே அடி பணிவே நானவே.
அண்ணா உந்தன் பாதமே அடிபணிவேன் நானுமே.
அண்ணா உன் ஒரே தம்பி ஒப்பற்ற தம்பி கார் கொடுங்கனை வாழ்த்துங்கள் அண்ணா, வாழ்த்துங்கள்
பண்ணாம் போடுறா 10 வரைக்கும் பாட்டு.
தம்பி கார் வாடகா வாடா என் செல்வமே, வடக்குலத்திலே
அண்ணா.
பாடா என் செல்வமே வளர்குல திலகமே.
வாடா என் செல்வமே, வடக்கு.
நன்மை சென்று அண்ணன் பத்தி பாடுங்க, எல்லாம் பாடுங்க.
ஐயா
அவனுக்கு தெரிஞ்சா பாட மாட்டானாடா.
Mr.
மழை ஆளு காண்டாயிட்டான்.
அண்ணா என்றும் இல்லாமல் இன்று என்னை அதிவேகமாக அழைத்த காரணம்
ஏ இந்த பாட்டு பாடா, நீ சொல்லி கொடுத்தாங்க. அந்த பாட்டு பாடு.
ஏய்,
பாடு, அதே பாடு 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 பாடுறா பாடு பாடுறா பாடுறா சொல்லி கொடுத்துருவேன்.
நீ சொல்லி கொடுத்த பாட்டு தான் நான் பாடுவேன். ஏன் பையா?
எங்க அண்ணா பாதத்தை பண்ணிய போறேன், எதுனா தப்பா இருந்துச்சுன்னு வச்சுக்கா.
அதேப்பா ஃபர்ஸ்ட் பாடு. அண்ணா உந்தன் பாதமே அடிப்பணிந்தேன் நானுமே சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா. பாண்டா சாமியப்பா ஐயப்பா.
ஏண்டா ஏய், வாங்கறத எங்க தாண்டா வைக்கிற?
என்னது
வாங்கறத எங்க தான் வைக்கிற?
அம்மா
வணங்க.
ஏய்
இங்க வா. எங்க வைக்கிற? எங்க வைக்கிற?
வணக்கத்தை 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 வைக்கிறேன்.
அது பணிவு பணிவு. ஏய் வணங்க வாங்க.
அண்ணா,
ஓ
அங்கிருந்து பரவா.
சொல்லுங்க ஐயா.
அனுதினமும் எனது தம்பி எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக ஐயா?
ஏய், தேவர்கள் அனைவரும் எங்களை போற்றுகிறார்களா? எப்படி இல்லை தூற்றுகிறார்களா?
போட்டுக்கிறாங்களா?
தம்பி கார்கோடகா, இப்பொழுது நீ எங்க செல்ல வேண்டும் தெரியுமா?
அண்ணா, நான் எங்கே செல்ல வேண்டும்?
தேவலோகம்.
நான் தேவடியா பையன் அங்கன பேணுங்கிறா. வேணாம், ஏதா ஏதா உன் தம்பி ஏதா பீமேசன மாதிரி யாரோ சொல்லியிருந்தாங்களே உள்ள.
யாரா சொன்னமா?
அது யாரோ வாய்
ஏய், அவ பேரை உச்சரிக்க கூடாது.
ஓ ஆ முருகன் அட
யாரு இத சொன்ன? முருகா. தாயால முருக வரான்னு சொல்லவே கூடாது.
முருகன் ஏறிக்கு வாத்து ஓட்டி போகிறான்.
அடி அந்த முருகனை சொல்லியா?
அதனால அவனை கூப்பிட்டேன் நானு.
சரி வாங்கட்டும்.
எந்த முகம் வாத்து
என்னவோ காலையில நீ வீட்டுக்கு போவா? சத்தியமா நீ அந்த மாதிரி சாக்கி நீ வீட்டுக்கு போக மாட்டேற. நீ வீட்டுக்கு போக மாட்ட.
என் வீட்டுக்கு போடுறேன். இப்ப நான் தனியா இருக்கிறேன்.
நீ எங்கேயுமே போக மாட்ட. நீ அம்மா லாஸ்ட் தானே சாவடா.
வேனோட தானே போனோம். 18 பேர் தான் போனோம். ஆமா,
என் ராஜா சோத்து பார்க்க வருதா ராஜா 18 பேரு.
வரங்க. ஏய், நீயும் எனது தம்பியும் இப்பொழுது எங்கே செல்ல வேண்டும்?
எங்க செல்ல வேண்டாம்?
தேவலோகம் செல்ல வேண்டும்.
தேவலோகம்.
திக்க வித செல்ல வேண்டும்.
புறப்படுகிற போகலாம். புறப்படு புறப்படு.
அப்படியா?
பள்ளி கொண்டாயே.